நான் இந்த பூமியில் வாழ்ந்தது 3 நாட்கள் மட்டும்தான். என்னை ஒரு முறை நேரில் பார்த்துவிட்டாலே போதும், வாழ்க்கையில் ஏதோ சாதித்து விட்டதைப் போல ஒரு எண்ணம் வந்துவிடும். என்னில் ஒரு முறை பயணம் செய்துவிட்டால் போதும், பிறவி பலன் அடைந்து விட்டதைப் போல ஒரு எண்ணம் தோன்றிவிடும். ஆடம்பரத்தின் அகந்தையில் நான் கடைசியாக நினைத்து கொண்டது இன்னொன்று கூட இருக்கிறது. அது என்னவென்றால், கடவுளே நினைத்தாலும் என்னை கவிழ்க்க முடியாது என்று. ஆனால் ஆண்டவனிடத்தில் என் ஆடம்பரம் எடுபடாமல் போய்விடும் என்று இவ்வளவு விரைவில் நான் புரிந்து கொள்வேன் என்று நான் சற்றும் நினைத்து பார்க்கவில்லை. என் ஆடம்பரத்தை பார்க்கவே என்னில் பயணம் செய்வதற்காக மக்கள் முந்தி அடித்து கொண்டு வந்தார்கள். இந்த காலத்தின் நவீன வசதிகளோடு கூடிய உலகின் மிகப்பெரிய கப்பல் என்று என்னை வர்ணித்தார்கள். RMS titanic என்ற முழு பெயருடன் கூடிய நான் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் பிறந்தேன். டைட்டான் என்ற என்னுடைய பெயர் கிரேக்க மொழியிலிருந்து உருமாற்றம் செய்யப்பட்டதாகும். 1909 என்னை உருவாக்க ஆரம்பித்தார்கள். 2.5 வருட காலங்கள் 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் வேர்வை துளிகளால் உலகின் மிகப்பெரிய கப்பல் நிறுவனமான குனாட் என்ற நிறுவனம் நார்த் அயர்லாண்டில் இருக்கும் அட்லாண்ட் வூல்ஃப் என்ற கட்டுமான தளத்தில் வைத்து என்னை நீரில் மிதக்கும் ஒரு அழகு மயிலாக செதுக்கினார்கள். எனக்குள் பயணிகளின் வசதிக்கேற்ப பணம் படைத்த செல்வந்தர்களிலிருந்து பாமர மக்கள் வரை அனைவரும் பயணம் செய்யும் விதத்தில் 10 அடுக்குகள் கொண்ட ஒரு பிரம்மாண்ட பிரயாண வாகனமாக நான் உருவெடுத்தேன். எனக்குள் உணவகங்கள், உடற்பயிற்சி கூடம், லைப்ரரி, விளையாட்டு அரங்குகள் என்று ஆடம்பரங்களால் என்னை அலங்கரித்தார்கள். இதில் அட்லாண்டிக் டெய்லி புல்லட் என்ற ஒரு தினப்பத்திரிகை வசதியும் பயணிகளின் வசதிக்காக ரேடியோ மற்றும் அவசர தந்தி அனுப்பும் முறையும் நிலைப்பாட்டில் இருந்தது. தகவல் தொழில்நுட்பத்தின் ஆபரேட்டர்களாக ரேடியோவை கண்டுபிடித்த மார்க்கோனி இன்டர்நேஷனல் கம்பெனியை சார்ந்த ஜாக் பிலிப்ஸ் மற்றும் ஹோலோ பிரைட் என்ற இருவர்களை நியமிக்கப்பட்டார்கள். இதில் முக்கிய கேப்டனாக 40 வருடங்கள் அனுபவம் வாய்ந்த எட்வர்ட் ஸ்மித் நியமிக்கப்பட்டார். இந்த கப்பலை இயக்கும் பொறுப்பை வைல்ட் ஸ்டார் லைன் என்ற நிறுவனம் பொறுப்பேற்கப்பட்டதை. 882 அடி நீளமும் 92.5 அடி அகலமும் இருந்ததால் இதன் பிரம்மாண்டத்தின் மதிப்பு அன்றைய நிலவரப்படி 7.5 மில்லியன் டாலர் என்று கணக்கிடப்பட்டது. ஒருபோதும் மூழ்காத கப்பல் என்ற கெத்தான முத்திரை சான்றிதழோடு அலங்கார ஆடம்பரத்துடன் அதன் முதல் பயணத்திற்காக குதூகலித்து நின்றது. இதன் சராசரி வேகம் என்பது 42 கிலோமீட்டர் ஆகும். இங்கிலாந்து சதாப்டன் நகரில் இருந்து புறப்பட்டு ஏப்ரல் 17 அன்று நியூயார்க் நகரை அடைந்து விட வேண்டும் என்பது குறிக்கோளாக இருந்தது. நேரம் தவறி சரியான நேரத்திற்கு செல்லாவிட்டால் நிறுவனங்களுக்கு கெட்ட பெயர் வாங்கி கொடுக்க கூடும் என்ற ஒரு முன்னெச்சரிக்கை இருந்ததால் சராசரி வேகத்தை விட கூடுதல் வேகத்துடன் இயக்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பயணிகள் அனைவரும் கூத்தும் கும்மாளமுமாக சந்தோஷமாக காணப்பட்டார்கள். கடல் நீரை பீச்சி அடித்துக் கொண்டு சீறி பாய்ந்தது titanic. 1910 ஏப்ரல் 10 அன்று இதன் முதல் பயணத்தை புறப்பட்டு செல்லும் காட்சியை பார்ப்பதற்காகவே மக்கள் திரண்டு கூடினார்கள். இப்படி மூச்சு முட்டும் ஆர்ப்பரிப்புடன் பயணித்த பயணத்தின் மூன்றாவது நாளும் வந்தது. இரவு மணி 12. போகும் வழியில் பனிப்பாறைகள் இருப்பதாக வேறு கப்பல்களிலிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருந்தது. அதனால் அந்த இடத்திற்கு பைனாகுலர் அத்தியாவசியமாக தேவைப்பட்டது. அந்த தொலைநோக்கி கருவி வைத்திருந்த லாக்கரின் சாவியை வைத்த இடம் மறந்து அறக்க பறக்க சாவியை தேட ஆரம்பித்தார்கள். மிக அத்தியாவசியமான நேரத்தில் அந்த சாவி கையில் கிடைக்காமல் போனது பெரிய ஏமாற்றத்தை தந்தது. இதனால் முதல் பதட்டம் இங்கேயே ஆரம்பித்தது என்றே சொல்லலாம். அந்த நேரத்திலேயே கொஞ்சமும் எதிர்பார்க்காமல் சட்டென்று முன்னாடி தலை உயர்த்தி நின்ற ஒரு பனிமலையை கண்டு ஊழியராக இருந்த ஃபெட்ரிக் ஃபிளீட் என்பவர் முதல் அபாய குரலை எழுப்பினார். தகவல் அறிந்த கேப்டன் ஸ்மித் அவர்கள் உடனே கப்பலின் வேகத்தை குறைக்க உத்தரவிட்டார். அந்த வேகத்தில் கப்பலின் திசையை திருப்ப கடும் முயற்சியை மேற்கொண்டார்கள். இதனால் பனிமலையில் நேரடியாக மோதும் சம்பவம் தவிர்க்கப்பட்டது. இருந்தாலும் வந்த வேகத்தில் நேரமும் தூரமும் மிக குறைவாக இருந்த காரணத்தினால் பனிமலையின் ஓர பகுதிகளை இடித்து தள்ளிக்கொண்டு சென்றது titanic. அதில் உருவான மிக பெரிய சத்தத்தால் ஊழியர்களும் பயணிகளும் பெரிய அச்சத்துக்குள்ளானார்கள். இருந்தாலும் கப்பலை பெரிய அளவில் எதுவும் பாதித்திருக்காது என்ற எண்ணமே அனைவரின் மனதிலும் மேலோங்கியது. அதற்கு காரணம் மூன்றாவது தளம் வரைக்கும் நீர் பொங்கினால் கூட ஏற்றவாறு பாதுகாப்பு கவச கதவுகளும் நீரை வெளியேற்றும் வழிமுறைகளும் தயார் நிலையில் இருந்ததே இதற்கு காரணம். ஆனால் அனைவரின் எண்ணங்களையும் தவிடு பொடியாக்கிக் கொண்டு சிங்கத்தனமான முறைப்போடு தன்னுடைய மூர்க்கத்தனத்தை காட்டியது அந்த பனிமலை சிகரம். கப்பலின் முன் பகுதியை சேதமாக்கிக் கொண்டு கப்பலின் கீழ் தளத்தில் கடல் நீரை கொப்பளித்தது. அதை கவனித்த ஸ்மித் அவர்கள் இந்த நீரை வெளியேற்றும்படி ஊழியர்களுக்கு உத்தரவிட்டார். கப்பலை சமநிலைக்கு கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்ட அந்த ஊழியர்கள் கடைசி வரை கீழ்த்தளத்திலிருந்து அந்த ஊழியர்கள் திரும்பவே இல்லை என்பது பரிதாபத்துக்கு உரிய ஒரு விஷயமாகும். அனைத்து கட்டுப்பாடுகளையும் மீறிக்கொண்டு இரண்டாவது தளத்திற்கும் பொங்கி வந்த நீரை கண்டு அருகாமையில் வேறு எங்கேயாவது கப்பல்கள் இருந்தால் தங்களின் நிலைமையை பற்றி தகவல்கள் அனுப்ப ஆபரேட்டர்களுக்கு உத்தரவிட்டார். இந்த தகவல் கலிபோர்னியா கப்பல் ஒன்றுக்கு சென்றிருந்தாலும் இந்த தகவல் பற்றி அவர்கள் சிரத்தை எடுத்துக் கொள்ளவில்லை என்பதுதான் பரிதாபத்துக்குரியதை. ஆனால் அதை விட தொலைவில் இருக்கும் கல்பாத்தியா கப்பல் ஒன்றுக்கு இந்த செய்தி சென்றதால் அதன் கேப்டனாக இருந்த அர்த்தார் என்பவர் உதவி செய்வதற்காக முன் வந்தார். ஆனால் அவர்கள் இருக்கும் தொலைவு என்பது அதிவேகத்தில் வந்தால் கூட இங்கு வந்து சேர 4 மணி நேரத்திற்கும் மேலாகிவிடும். இருந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்து முதலுதவி மாத்திரை மருந்துகளோடு titanic இருக்கும் இடத்தை நோக்கி பாய்ந்து பறந்து வந்தார். அந்த நேரத்திற்குள் மூன்றாவது தளத்தையும் ஆட்டுமிராண்டித்தனமாக கொள்ளையடித்த கடல் நீரால் கேப்டன் ஸ்மித் அவர்கள் தன்னுடைய கடைசி முடிவுகளை எடுக்க தயாரானார். அந்த நேரத்தில் கூட ஆபரேட்டர்கள் தகவல் அனுப்பும் பணியை தொடர்ந்து கைவிடாமல் செய்து கொண்டே இருந்தார்கள். அந்த நேரங்களில் நீராவி கலம் வெடிக்காமல் பார்த்துக் கொள்ளவும் மின்சாரம் துண்டிக்கப்படாமல் பார்த்துக் கொள்ளவும் ஊழியர்கள் கடும் முயற்சியில் ஈடுபட்டார்கள். நிகழவிருக்கும் விபரீதத்தை கண்டு பயணிகள் அனைவரும் அங்கும் இங்குமாக அலறி அடித்துக் கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள். திறக்கப்படாத கதவுகளில் தட்டிக்கொண்டு பயணிகள் அனைவரும் அபாய குரலில் அலறினார்கள். மொத்தம் இருக்கும் 2234 பேர்களின் உயிர்களை எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்பதில் கொஞ்சம் தடுமாறித்தான் போனார் எட்வர்ட் ஸ்மித் அவர்கள். மொத்தமாக இருந்த வெறும் 18 பாதுகாப்பு படகுகளில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு கப்பலில் இருந்து கீழே இறக்கிவிடப்பட்டார்கள். இதை தவிர முதல் வகுப்பில் பயணித்த பயணிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதை. படகில் இடம் பிடிக்க முட்டி மோதிக்கொண்டு சண்டை போட்டதில் பல பயணிகள் நீரில் விழுந்து தத்தளித்துக் கொண்டு கடலின் கடும் குளிரால் தாக்கு பிடிக்க முடியாமல் மாண்டு போனது பெரும் பரிதாபத்துக்குரிய ஒன்றாகும். படகில் ஏறுவதற்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதால் தம்பதிகளாக இருந்த இருவரில் தன் மனைவியை மட்டும் படகில் ஏறும்படி வற்புறுத்தினார் கணவர். ஆனால் அந்த பெண்மணி, நான் கடைசி வரைக்கும் உங்களோடு தான் இருப்பேன், உங்களை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன் என்றும் அன்பால் அடம்பிடித்துக் கொண்டு கடைசி வரைக்கும் கப்பலுக்குள்ளேயே இருந்து இருவரும் மாண்டு போனார்கள். 1912 ஏப்ரல் 13 அதிகாலை 2:30 மணிக்கு titanic முழுவதுமாக நீரில் மூழ்கப்பட்டது. கப்பல் முழுவதுமாக மூழ்கிவிடும் அந்த கடைசி நிமிடங்கள் வரை மின்சாரம் துண்டிக்கப்படாமல் பார்த்து கொண்ட அந்த பணியாளர்களின் அர்ப்பணிப்பை நாம் என்னவென்று சொல்வது? நேரம் கழித்து வந்தாலும் அங்கு வந்து சேர்ந்த கல்பாத்தியா கப்பல் கடும் குளிரின் கடல் தண்ணீரில் மிதந்து கொண்டு உயிருக்கு போராடி தத்தளித்துக் கொண்டிருந்த மிச்சம் மீதி இருந்த 750 பயணிகளையும் ஏற்றிக்கொண்டு அவர்களின் உயிரை காப்பாற்றி அவர்களால் முடிந்த உதவியை செய்தார்கள். இதில் பெற்றோர்களை இழந்த பிள்ளைகளும் கணவன்மார்களை இழந்த மனைவிகளும் அடக்கம். இந்த விபத்தில் இருந்து மீண்டு வந்தவர்கள் அனைவரும் தற்போது காலமாகிவிட்டார்கள் என்றாலும் titanic என்ற திரைப்படம் வெளியில் வரும் வரை உயிருடன் வாழ்ந்து வந்தவர் இந்த தாய்க்குலம் மட்டும்தான். இந்த திரைப்படத்தை இயக்குவதற்காக இவரிடம்தான் நிறைய தகவல்களை சேகரித்திருக்கிறார் இயக்குனர் அவர்கள். இந்த பனிமலையை முதலில் பார்த்த ஃபெட்ரிக் ஃபிளீட் என்பவரும் விபத்தில் இருந்து தப்பித்தவர்களில் ஒருவராக இருந்தார். பைனாகுலர் கிடைக்காத ஒரே ஒரு காரணம்தான் இவ்வளவு பெரிய விபத்துக்கு காரணமாகிவிட்டது என்று இவர் அடிக்கடி சொல்லி வந்தது உண்டு. பெருத்த மன உளைச்சலால் இவர் பிறகு தற்கொலை செய்து கொண்டது இன்னொரு பரிதாபத்துக்குரிய விஷயமாகும். இந்த விபத்தில் கேப்டன் ஸ்மித் அவர்களும் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள மனம் வராமல் மக்களோடு மக்களாக தன் உயிரையும் மாய்த்துக் கொண்டார் என்பது ஒரு நீதி தவறிய அரசனைப் போல தனக்குத்தானே கடலுக்கடியில் மூழ்கினார். மூழ்காத கப்பல் என்று பெயர் பெற்ற titanic அதன் முதல் பயணத்திலேயே தன் கதையை முடித்துக் கொண்டு வெறும் 3 நாட்கள் மட்டுமே வாழ்ந்து சரித்திர சமாதியானது.